அன்பின் அதிபருக்கு நேரில் வந்து வாழ்த்துச் சொல்லி வழி அனுப்ப முடியாத தூரத்தில் இருந்தாலும் என் வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் எப்பொழுதும் உங்களுக்கு உண்டு சார். எப்பொழுதும் என்னை அன்பாய் அடே நிலோ என அழைத்து அன்பான மனம் கொண்டவராக பாராட்டுவீர்கள். அப்பப்போது அன்பாய் மிரட்டவும் செய்வீர்கள். காலையில் வந்து உங்களை கண்டு ஒரு செல்ல சண்டை போடாவிட்டால் அந்த நாளே கடக்காது எனக்கு. ஒரு அதிபர் என்பதை தாண்டி ஒரு தந்தையும் மகளும் போல, ஒரு டொம் அண்ட் ஜெரி போல ஒரு அழகான உறவு உங்களுக்கும் எனக்குமானது. கடந்த சில வருடங்களில் உங்களை என் அதிபராக கொண்டது எனக்கு உண்மையில் ஒரு மகிழ்ச்சி தான். நீங்கள் என்னை ஒரு தந்தை போலவே பார்த்தீர்கள், மிகவும் அன்போடு கவனித்தீர்கள், என்னை நிறையவே வழி நடத்தினீர்கள், நிறைய புதிய யோசனை அளித்தீர்கள். சில நேரங்களில் கண்ணியமாக கண்டித்தாலும் எங்களுக்காக எப்போதும் இருந்திருக்கிறீர்கள், இப்பொழுதும் இருக்கிறீர்கள், எப்பொழுதும் இருக்க வேண்டும். சில மனங்களால் மட்டுமே மனிதரை மனிதராய் பாவிக்க முடியும், மனம் திறந்து பாராட்ட முடியும், பொறுமையை பிரச்சனைகளை அணுக முடியும், ஆரவாரம் இல்லாமல் அழகாய் கற்பிக்க முடியும், சாதித்த ஆணவமின்றி இயல்பாய் பயணிக்க முடியும், அமைதியாய் பிரச்சனைகளுக்கு செவி கொடுக்க முடியும், அழகாய் அறிவுரை சொல்ல முடியும். அப்படி ஒரு மனதுக்காரருக்கு விடை கொடுப்பது அப்படி ஒன்றும் எளிதல்ல. பணி நிறைவு நாள் பணிக்கு மட்டும்தான், கூடவே பயணித்த உறவுகளுக்கு இல்லை என்றாலும் விடை கொடுப்பது ஒன்றும் அப்படி எளிதல்ல. இன்று ஓய்வு எனும் இனிய மைல்கல் பல தசாப்தங்கள் தாண்டி ஓடிய நதி. இனிமேல் கொஞ்சம் ஓய்வெடுக்கட்டும், இனிமேலாவது கொஞ்சம் ஓய்வெடுக்கட்டும். வீட்டை விட அதிகம் நீங்கள் செலவழித்தது பாடசாலைகளில்தான். அயராது ஓடிய அந்த கால்களுக்கு இனியாவது கொஞ்சம் ஓய்வு கிடைக்கட்டும். இந்த சமூகத்துக்கு நிறையவே செய்துவிட்டீர்கள். இனியாவது அமைதியும் மகிழ்ச்சியும் உம்மை சூழட்டும். சந்தோஷம் நிறைந்த புதிய பயணத்தில் ஆரோக்கியமும் அமைதியும் உங்கள் பக்கம் இருக்கட்டும். நீங்கள் கல்வித்துறையில் செய்த சேவைகள் மறக்க முடியாதவை. முனீரா சமூகம் ஒருபோதும் அதை மறந்து விடாது. உங்கள் வழிகாட்டுதல், நேரம், அர்ப்பணிப்பு என்று பல மாணவர்களின் வாழ்க்கையிலே ஒளியூட்டினீர்கள். இனியதொரு ஓய்வு வாழ்க்கையை அனுபவிக்க நல்ல ஆரோக்கியத்துடன் மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துகிறோம். சுயநலம் நிறைந்த இந்த உலகிலே மற்றவர் நலம் நாடும் குணம் அதிசயம். அப்படி அதிசயங்களின் சொந்தக்காரருக்கு விடை கொடுப்பது அப்படி ஒன்றும் எளிதல்ல. வருகின்ற நாட்களில் வாஞ்சை நிரம்பி இருக்கட்டும், விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறட்டும், கண்ட கனவுகள் எல்லாம் பலிக்கட்டும், எதிர்பார்த்த பயணத்தில் வெற்றிகள் மட்டுமே நிரம்பட்டும். பிரபஞ்சம் இந்த நிம்மதியை மட்டுமே உங்களுக்கு வழங்கட்டும். நிறைய மகிழ்ச்சியோடும் ஆரோக்கியத்தோடும் அன்போடும் அழகாய் அரவணைத்து செல்லட்டும். உங்களை வழி அனுப்பி வைப்பது அவ்வளவொன்றும் எளிதல்ல.